அம்மா, என்னாச்சு? ஏன் திடீர்னு அம்மாக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு?
10 நாளைக்கு முன்னாடி நைட்டு ஒரு குடுகுடுப்புக்காரன் வந்து இந்த வீட்டில் ஒரு பலி விழ போகுதுன்னு சொல்லியிருக்கான். அதை கேட்டதுலேருந்து அம்மாவுக்கு ஒரு பயம் வந்துருச்சுக்கா. நான் இருக்கும்போதே சரவணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா திருப்திக்காக எனக்கு கல்யாண கிரகம் இருக்கான்னு ஜாதகம் பார்க்கறதுக்காக நானும் அப்பாவும் போயிருந்தோம்.
என்ன சொன்னாரு? ஜாதகம் பார்த்தவர் என்ன சொன்னாரு?
என்னோட கிரகப்படி பெற்றவங்களுக்கு நல்லா இல்லை, என் கையால் காரியம் பண்ண வேண்டியிருக்குன்னு சொன்னாருக்கா. பயமா இருக்குக்கா.
யாரோ ஒரு ஜோசியக்காரர் சொன்னாருன்னு எதுக்கு இப்ப பயந்துகிட்டு இருக்க? அம்மா அம்மா சரியாகட்டும் சரவணா, நம்ம எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
ம்,
நீ பயப்படாத.
சரிக்கா.
அம்மா எங்க?
இங்கே தான் இருக்காங்க. வாங்க வாங்க.
அம்மா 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 வேண்டாம், நீ அப்படியே படுத்துக்கோ.
எனக்கு ஒன்றும் இல்லை பாரதி, சும்மா லேசா நெஞ்சு வலிச்சுது, மூச்சு விட முடியாம கஷ்டமா இருந்துச்சு. மாத்திரை போட்டோன்னு அப்பயே சரியாயிடுச்சு. சரவணனும் உங்க அப்பாவும் தான் ஹாஸ்பிட்டல் போயே ஆகணும்னு இங்கே கொண்டு வந்து என்னை படுக்க வச்சிட்டாங்கம்மா.
இருக்கட்டும்மா, பாக்குறதுல தப்பு இல்லைல்ல. மாத்திரெல்லாம் நீ சரியா போடுறல, இல்ல மறந்துடுறியா?
நான் மறந்தாலும் உங்க அப்பா விடுவாரா? 100 தடவை கேட்பாரு, மாத்திரை போட்டியா மாத்திரை போட்டியான்னு.
கேட்டால் மட்டும் இவ உடனே போட்டுக்கோலாக்கும். 100 தடவை கேட்டாலும் கொஞ்சம் சும்மா இருங்க, எப்போ பார்த்தாலும் அதே கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுவா. இந்தாம்மா நீ காஃபி சாப்பிடு.
இல்லப்பா, முதல்ல அம்மா கொடுங்க.
இல்லைம்மா, டாக்டர் காஃபி குடிக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, நீ குடி.
நீ குடிம்மா.
அப்பா, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்ப்பா, இப்ப வேண்டாம். மலர் சொல்லிதான் எனக்கே தெரியும்பா.
அக்கா, சந்தோஷ் மாமா கால் பண்றாரு.
ஆ சரவணா, அம்மா எப்படி இருக்காங்க?
சந்தோஷ், நான் பாரதி பேசுறேன். ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டேன், இங்கதான் இருக்கேன்.
ஓ, எப்படி இருக்காங்க அத்தை? பரவாயில்லையா? டாக்டர் என்ன சொல்கிறாங்க? வேணா ஹாஸ்பிட்டல் மாற்றிடலாமா?
அம்மா நல்லதா இருக்காங்க. ஒரு நிமிஷம். அப்பா வேற ஹாஸ்பிட்டல் மாத்திடலாமான்னு கேக்குறாரு.
எதுக்கு அதெல்லாம் வேணாம்மா, அட்மிஷன் வேண்டாம், இப்போவே போயிடலான்னு தான் டாக்டர் சொன்னார். நான் தான் எதுக்கு ஒரு நாள் இருக்கட்டுமேன்னு சொன்னேன். சாயந்தரமே டிஸ்சார்ஜ் பண்ணிடலான்னு சொல்லியிருக்காரு.
ம். சந்தோஷ், ஈவினிங் டிஸ்சார்ஜ் பண்ணிடலான்னு சொல்லிட்டாங்களாம். நீங்க மொபைலை வச்சுட்டு வாக்கிங் போயிட்டீங்களா? அதான் உங்களுக்கு சொல்ல முடியல.
ஓ சரி, பரவாயில்ல. நீ அங்கேயே வெயிட் பண்ணு, நாங்கள் வரேன் இப்போ.
சரி சந்தோஷ், வாங்க.
ஏம்மா எதுக்குமா தேவையில்லாமல் அவர் கலைச்சல? கொடு ஃபோனை கொடு.
சந்தோஷ், ஒரு நிமிஷம்.
மாப்பிள்ள, கோயில நல்லா தான் இருக்கா, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் வர்றீங்க?
ஆ
இதுக்கு தான் நான் சொல்ல வேண்டாம்னு சொன்னேன்.
ஐயோ மாமா, இதில் என்ன அலைச்சல்?
சாயந்தரம் டிஸ்சார்ஜ்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒன்று பண்ணுங்க மாப்பிள்ள, நீங்களும் பாரதி சாயந்தரம் வாங்க, நாம் எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு போகலாம். சரியா?
ஓ சரி, ஓகே. அத்தை எப்படி இருக்காங்க? அத்தைக்கிட்ட இப்போ பேச முடியுமா?
தாராளமாக பேசலாம். வர்றவங்க போகிறவங்கட்டெல்லாம் வாயை அடிச்சுக்கிட்டு தான் இருக்காவோ. ஒரு நிமிஷம் கோயிலா, மாப்பிள்ளை பேசணுமா?
மாப்பிள்ள நல்லா இருக்கீங்களா?
அத்தை நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
லேசாக தான் மாப்பிள்ள ஒரு மாதிரியா இருந்துச்சு. அப்பாவும் மகனுமா சேர்ந்து இங்கே கொண்டு வந்து படுக்க வச்சிட்டாங்க. விட்டா நான் இப்படியே நடந்தே வீட்டுக்கு போயிடுவேன்.
அது சரி, கொஞ்சம் உடம்பு சரியாயிடக்கூடாது. சாயந்தரம் நானும் பாரதி வரோம், நாங்களே உங்களை கொண்டு போய் வீட்டில் விட்டுறோம்.
ம்.
பாரதிக்கிட்ட கொஞ்சம் ஃபோனை கொடுங்களேன்.
இதோ தரேன் மாப்பிள்ள. பாரதி உங்ககிட்ட பேசணுமா?
சொல்லுங்க சந்தோஷ்.
கேஷ் ஏதாவது எடுத்துகிட்டு போயிருக்கியா? ஏதாவது தேவைப்படுதா?
கொஞ்சம் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
நான் வேணா எடுத்துகிட்டு வரட்டுமா?
வேண்டாம் சந்தோஷ், அம்மா நல்லா இருக்காங்க, நான் வந்துருவேன். ஈவினிங் வேணா வந்துடலாம்.
சரி ஓகே.
சந்தோஷ், டாக்டர் வந்திருக்காரு, நான் அப்புறமா உங்களுக்கு ஃபோன் பண்றேன். ம்.
எப்படிம்மா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் டாக்டர்.
மூச்சு நல்லா இழுத்து விடுங்க, நல்லா இழுத்து விடுங்க. உங்கள் உடம்புக்கு ஒன்றும் இல்லைம்மா, மனசில் தான் ஏதோ பிரச்சனை இருக்கு.
டென்ஷன் ஆகக்கூடாது. மாத்திரை மருந்து உடம்பத்தான் சரி பண்ணும், மனசை சரி பண்ணாது. புரியுதா? ஈவினிங்கே நீங்கள் போயிடலாம்.
அம்மா, கண்டதையும் மனசுல போட்டு குழப்பிக்காத, புரிஞ்சுதா? அப்பா இந்தாங்க வச்சுக்கோங்க.
எதுக்கு பாரதி இதெல்லாம்? பில்லு அப்படி ஒன்றும் பெருசாக வந்துட போறதில்ல. எங்கிட்ட இருக்குமா, நான் சமாளிச்சுக்கிறேம்மா.
உங்ககிட்ட இல்லைன்னு நான் கொடுக்கலப்பா, வச்சுக்கோங்க. வைங்கப்பா. அம்மா, நானும் சந்தோஷம் ஈவினிங்கா வரோம். இப்ப நான் போயிட்டு வரேன்.
ம் சரவணா,
ம்,
அம்மா.
அக்காவை கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறா.
சரிம்மா,
வரேம்மா, பாத்துக்கோ, பாத்து போங்கப்பா.
நான் பார்த்துக்கிறேம்மா, நீ போயிட்டு.
ம்.
போகலாம் போகலாங்க்கா.
சரவணா, அவசரப்பட்டு டிஸ்சார்ஜ் பண்ணிட வேண்டாம். நானும் சந்தோஷம் திரும்ப வரோம்ல, அப்ப டாக்டர் கிட்ட பேசி எப்போ டிஸ்சார்ஜ் பண்ணிடலான்னு கேட்டு டிசைட் பண்ணிக்கலாம். அம்மா முகமே சரியில்லடா, அப்பாவும் ரொம்ப பயந்து போயிருக்காரு. அவங்க முன்னால நீ எதையுமே காட்டிக்க கூடாது. ம், தேவைப்பட்டா நம்ம வேற ஹாஸ்பிட்டல் கூட போய்க்கலாம்.
ம் சரிக்கா.
ஓகே?
ம் வாங்க போகலாம்.
ம்
அக்கா நீங்கள் இங்கே இருங்க, நான் போய் ஆட்டோ எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ம்.
ஏங்க அங்க பாருங்க, அவன் நிக்கிறான்.
அங்க யாருமே இல்லையாமே, யார் நிக்கிறா?
தெரியலையா? அப்போ என் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியுதா?
எங்கம்மா எங்க நிக்கிறான்?
இல்ல, யாரோ பார்த்த மாதிரி இருந்தது. இல்ல, யாரும் இல்ல.
நானும் தண்டபாணி கோயிலுக்கு தானே பிறந்தேன். நீ பாட்டுக்கு வந்துட்ட, ஏன் எனக்கு சொல்ல மாட்டியா? நானும் அந்த வீட்டில் தானே இருக்கேன்.
ஏதோ அவசரத்துல மறந்துட்டேன்.
மறந்துட்டியா? இல்லை நீ மட்டும் நல்ல பேர் வாங்குறதுக்காக விட்டுட்டு வந்துட்டியா?
என்னடி பேசுற? அம்மாக்கு உடம்புக்கு முடியலன்னு பார்க்க வர்றதுலதான் நல்ல பேர் எடுக்கணுமா?
இப்படிதான் நடிச்சு நடிச்சு பேர் வாங்கி வச்சிருக்க.
உன் போ.
அக்கா வாங்க அக்கா.
எங்க இங்க கோயிலான்னு ஒருத்தவங்களை அட்மிட் பண்ணிருக்காங்க.
சொல்லுங்க.
அவங்க எந்த வார்டில் இருக்காங்க?
ஸ்பெஷல் வார்டில் இருக்காங்க.
இந்த பக்கம் போகணுமா?
ஆமா.
Thank you.
ம்.
என்னம்மா பார்த்துக்கிட்டே இருக்க? அங்கதான் யாருமே இல்லையே.
அப்படியா? யாரும் இல்லையா? பாரதி போயிட்டாளான்னு பார்த்தேன்.
அம்மா,
இவ எதுக்குங்க இங்க வந்தா? இவளை பார்க்கவே பிடிக்கல, போ சொல்லுங்க முதல்ல.
அம்மா எப்படிம்மா இருக்கீங்க?
இன்னும் சாகாம இருக்கேன். கூடிய சீக்கிரம் போய் சேர்ந்துருவேன்.
என்னம்மா எப்படி பேசுறீங்க?
இங்க இருந்து அனுபவிக்கிறத விட போய் சேர்ந்துறது நல்லது தானே. இப்படி ஒரு பொண்ணை பெத்துட்டு நிம்மதியா இருக்க முடியுமா என்ன?
கோயிலா சுமாரு, பார்த்துட்டு இல்லை கிளம்பு.
என்னப்பா பாரதி சொல்லி கொடுத்துட்டு போனாளா? மாலதி உங்க பொண்ணு தான், உங்களுக்கு பிடிக்கலனாலும் நானும் உங்க பொண்ணு தான்.
எங்க பொண்ணுதான். உன்னை பெத்ததே நாங்க பண்ண பெரிய பாவம். நாங்க ரெண்டு பேரும் இந்த பாவத்தை எங்க போய் கழுவ போறோமோ?
எதுக்குமா என்ன இப்படி வெறுக்கிறீங்க? நான் என்னம்மா தப்பு பண்ணேன்? சிதம்பரம் மாமா என்னை வெளியே தள்ளினதும் நீங்க வந்து என்னை வீட்டுக்கு கூப்பிட்டீங்க. நீங்க கூப்பிட்டதும் அன்னைக்கு உங்க கூட வந்திருந்தா என் வாழ்க்கை என்ன இருக்கும்? நீங்க பெத்த கடமைக்கு எனக்கு சோறு போடுவீங்க, ஆனா என் வாழ்க்கை நான் வராம அங்கேயே இருந்ததாலதான் சிதம்பரம் மாமா என்னை பார்த்து பாவப்பட்டு திரும்ப உள்ள அழைச்சிக்கிட்டாரு.
பாரதியோட முன்னாள் காதலன் வேற யாரும் இல்ல, தேவியோட கணவன் கதிர்தான். அதை போட்டு உடைச்சு அவங்க ரெண்டு பேர் வாழ்க்கையை நாசமாக்கிடுவேன்னு சொல்றான். அதை சொல்லி என்ன பயமுறுத்திட்டு இருக்கிறான்.
பாவப்பட்டு அழைச்சிக்கிட்டாராம். வாய் கூசாம எப்படி சொல்றா பாரு.
என்னம்மா முணுமுணுக்கிற? எதா இருந்தாலும் நேருக்கு நேராவே பேசு.
உங்ககிட்டெல்லாம் சரிக்கு சமமா அவளால் பேச முடியாது. அவளே நெஞ்சு வலியில படுத்துக்கிட்டு இருக்கா, தயவு செஞ்சு கிளம்பு.
இவகிட்டெல்லாம் யாருங்க சொன்னது? இந்த பாரு, நான் செத்தா கூட நீ வரக்கூடாது, போயிடு சொல்லிட்டேன். உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, மரியாதையா போயிடு.
கோகிலா, டாக்டர் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கார்ல, நீ பேசாம இருமா.
அவளை போ சொல்லுங்க, அவளை போ சொல்லுங்க, நான் பேசாம இருக்கேன்.
கோகிலா, மாலதி பார்த்துட்டே கிளம்பு முதல்ல.
ஏன்பா ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க? நான் என்னப்பா பண்ணுவேன்? தாலி கட்டாம என் கூட குடும்பம் நடத்தினா ராஜேஷை கட்டிட்டு வாழ்றது தப்பா?
சொல்லுங்க, தப்பா?
ஏய், இது ஆஸ்பத்திரி, மரியாதையா வெளியே போயிடு.
கோகிலா, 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 நீ படுமா, படு.
அவளை இங்கிருந்து போ சொல்லுங்க, போ சொல்லுங்க வெளியே. ஏய் போடி வெளியே, போடி, போ போ போட சொல்லுங்க.
ஏய், அறிவு இருக்கா உனக்கு? அடிச்சு பல்லுக்கெல்லாம் கழட்டி விடுவான். அவளுக்கு தான் உடம்பு சரியில்லை போன்னு சொல்றேன்ல, போ.
என் பக்கம் இருக்கிற நியாயமே உங்களுக்கு புரியாதாப்பா? என்னை பத்தி யோசிக்கவே மாட்டீங்களா?
உன் நீலிக்க நீரை முதல்ல நிறுத்து, கிளம்பு நீ. உன்னைத்தான் சொல்றேன், கிளம்பி தொலை.
நான் ஏன் போகணும்? நான் எங்க அம்மாவை பார்க்க வந்திருக்கேன், நான் போகணும்.
ஏய் போடி.
யாரு? ஏய் ஏய், சும்மா இரு. வா வா நீ, வா நீ, வா வா
அப்பா, அப்பா விடுங்க. அப்பா,
வா வா,
அப்பா.
போ. பார், உன்னை பார்த்தா என் பொண்டாட்டிக்கு ஒண்ணு கிடக்கணும் ஆயிடும். நீ நல்லா இருப்ப, போயிடு. இனிமே அம்மா அப்பான்னு இந்த பக்கமே வராத. மாலதின்னு ஒருத்தி எங்களுக்கு பிறக்கவே இல்லை, போதுமா? போ.
ஓஹோ, என்ன பார்த்தா உங்க பொண்டாட்டி செத்துருவாங்களா? நான் என்ன பேயா?
மாலதி, என்ன கோவப்பட வைக்காத, மரியாதையா போயிடு.
எப்பவுமே நானா உங்களுக்கு பிடிக்காதே. எதுக்கு எடுத்தாலும் பாரதி தான், பாரதி தான் உங்களுக்கு நல்லவ. நான் தெரியாம தான் கேக்குறேன், பாரதி கதிரை காதலிச்சதும் கதிரை அசிங்கப்படுத்தி கேவலமா பேசி அந்த காதலை உடைச்சு பாரதிய பணக்கார சந்தோஷ்க்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்கல்ல, ஏன்? ஏன்னா கதிர் ஏழை, சந்தோஷ் பணக்காரன். ஆனா அதே பணக்கார ராஜேஷ்க்கு என்ன பொண்ணு கேட்டு வந்தப்போ நான் ராஜேஷை விரும்புறது தெரிஞ்சிருந்தோம் என்னை பத்தி கவலையே படாம சம்பந்தமே வேண்டான்னு சொன்னீங்க. ஏன்னா நான் மாலதி, பாரதி இல்ல. ஆனா உங்க உதவியே இல்லாம ராஜேஷை கல்யாணம் பண்ணல, அதான் மாலதி. இங்க பாருங்க மிஸ்டர் சமோசா தண்டபாணி, நான் நினைச்சா உங்க பொண்ணு பாரதி நாளைக்கே உங்க வீட்டு வாசல்ல வந்து நிப்பா. நான் நினைச்சா சந்தோஷ் கிட்ட இருந்து பெர்மனண்டா பிரிச்சு அனுப்பிடுவேன்.
என்னங்க?
உங்க பொண்ணு பாரதி வாழ்க்கையவே இழந்துட்டு வந்து நிப்பா.
டாக்டர் என்னங்க?
என்னால முடியும். ஏதோ போனா போகுதேன்னு விட்டுட்டு இருக்கேன், புரியுதா?
என்ன அப்படி பண்ண வச்சிடாதீங்க. வர்றேன்.
பாரதி.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.